சின்ன பொண்ணு, எனக்கெல்லாம் நிறைய துணி துவைக்க வேண்டியது இருக்குமா. நான் லட்சுமி முன்னாடி போறோம், நீ வேணா வசந்தி உமாலையும் கூட்டிட்டு பின்னாடி வரியா?
ஓ அப்படியாக்கா, சரிக்கா. அப்ப நீங்க முன்ன போங்க, நான் லட்சுமியும் தூக்கிக்கிட்டு போயிட்டு அவிய ரெண்டரை கூட்டிக்கிட்டு வரேன்.
என்னன்னு சொல்லியா? லட்சுவ தூக்கிட்டு போறியா? நான் என்ன சின்ன குழந்தையா? ம் ரொம்ப தான் பண்ணியா?
அது என்னன்னே தெரியலையேக்கா, உங்களை லைட்டா கலாய்க்காம விட்டா அந்த நாளையே நல்லா இருக்க மாட்டேங்குது.
ஆ இருக்க இருக்க ராணிக்கா. என்ன லட்சுமி, இன்னும் கொஞ்ச நேரம் இவளுகிட்ட நின்று பேசிட்டு இருந்தோம்னு நினைச்சிடுங்க, முடிய பிச்சுக்கிட்டு தான் சண்டை போடணும். வாங்க நம்ம போய் துவைப்போம், அவ கூட்டிட்டு வரட்டு. சின்ன பொண்ணு, நாங்க போறோமா, நீ கூட்டிட்டு வேணா?
ஆ சரிக்கா.
நீ வா லட்சுமி. மைனியாரு வந்துட்டு போனதை அவரு வந்தோன்னு சொல்லு. ஆமாக்கா சொல்லணும். அரவிந்த் வீட்டுல இல்லையோ? இல்லக்கா.
ஆமா, அந்த எல்லைக்கு போறதோர ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போங்க அப்படியே. ம், நமக்கு இந்த நாள் முடிய போய் பார்த்துக்கிட்டு வருவோம். நான் உங்க ரெண்டு பேரையும் தேடி வரலான்னு வந்தேன், நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? ஆமா, ரெண்டு பேரும் சண்டை போட்டோம் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சே, இப்ப தங்கச்சி அக்காளும் ஜோடியா வந்திருக்கு.
ரேவதி வந்திருக்கா. ம் ஆமா சின்ன பொண்ணு, ரேவதி வந்துட்டா. இல்லைன்னா நான் ஏன் எல்லார்கிட்டையும் பேச போறேன்னு சொல்லு? எனக்கு என்ன தலையெழுத்தா? இழுவ, அப்போ உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும்? ஆ, அப்போ உனக்கு என்கிட்ட பேசிய தலையெழுத்தானா இப்படி சொல்லியா? ஏதோ என் மன குமரல சொன்னேன்க்கா, நீங்க சும்மா இருங்க. இப்ப அவளை எப்படி போக வைக்கிறது? என்ன சின்ன பொண்ணு பண்ண, சும்மா வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கியா. இப்ப வேற மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தாளாம். காரணம் இல்லாத சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம சண்டை போட்டு வந்திருக்கியா. என்னத்த பண்ண?
சரி, அதெல்லாம் ரெண்டாவது யோசிக்கலாம் வாங்க. இப்ப அழகா ஆத்துல போய் இளைப்பாறிக்கிட்டு வருவோம் வாங்க.
ஆத்துக்கா குளிச்ச போறா?
ஆமாக்கா, ஆல்ரெடி ராணி அக்காலும் லட்சுமி அக்காலும் பெய்யாச்சு. உங்க ரெண்டு பேரையும் கூட வரலான்னு தான் நான் இருந்தேன். வாங்க ஆத்துல குளிச்சுக்கிட்டே யோசிப்போம்.
இழுவ, அப்போ ஒரேடியா குளிச்சுக்கிட்டு வந்து பார்க்கலாம் அவளுக்கு கதைய. வா. நான் அந்த வீட்டுக்கே போகலப்பா. எனக்கு அவ இருக்கிறது வரைக்கும் அங்க போறதுக்கே பிடிக்கல. ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கியா. ஒரு வேலையும் இல்லைன்னா பக்கத்துல இருக்க தண்ணிய எடுத்து தானி கூட என்ன வேலை வாங்கிய சின்ன பொண்ணாவா?
ம் ம் எல்லாத்துக்கும் சேர்த்து அவள ஒரு முடிவு கட்டிடலாம். நீ வருத்தப்படாத உமா, வா இப்ப குளிக்க போலாம்.
இழுவ, அந்த பஞ்சாயத்து ரெண்டாவது, அங்க ஒரு பஞ்சாயத்தை பாரு.
ச்சே, இவன் திருந்தவே மாட்டேங்கியானே. இவனை இப்படியே சும்மா விடக்கூடாது. வாரேன்.
தீந்து இன்னைக்கு செல்வ அண்ணனுக்கு ஒரு பெரிய கதையே வைக்க போகுது.
இழுவ போய் கலைச்சிடாத, என்ன பேசியவனு கேட்டுட்டு அப்புறம் கொடு. சின்ன பொண்ணு குளிச்சதுக்கு அப்புறமா போலாம், முதல்ல இங்க என்ன நடக்குன்னு பார்த்துட்டு போலாம்னா வா வா வா.
ஆனா அடுத்தவன் குடிய கிடைக்கிறதுல என்ன ஒரு ஆனந்தம். இது சொந்த கொழுந்தனாரு. ஹம், நீங்க எல்லாம் மனசிதானா?
ஆமா, இவ பெரிய தத்துவ ஞானி வந்துட்டா. வரையனா வானம் வந்து பாக்குறதுக்கு.
சரியான நாலு முடியம்மா.
என்ன செல்வா, இன்னைக்கு ஆபீஸ் போகலையா நீ?
இல்ல கீதா, இன்னைக்கு எனக்கு லீவு.
ஆபீஸுக்கு லீவா? அப்புறம் என் காரிலே காலில் சுடு தண்ணி ஊத்துன மாதிரி சீக்கிரமா சமையலை முடின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஓடுனா. லீவா? என்ன சொல்ற செல்வா, காலையில கிளம்பி போன மாதிரி இருந்துச்சு.
ஆமா கீதா, அது வேற பெரிய கதை. என் தங்கச்சி வேற ஊர்ல இருந்து வந்திருக்கா. எப்படியும் உமாளுக்கு அவனுக்கு சண்டை நடக்கும். எதுக்கு நம்ம பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு, அதான் காலையில நான் கிளம்பிட்டேன்.
அட பாவி, உனக்கு சீக்கிரம் சமையலை முடிச்சு தரணும்னு சொல்லிக்கிட்டு கையில சூடு கீடு வாங்கி உன்னை ஆபீஸுக்கு அனுப்பி வச்சா நீ சும்மா கிளம்புனியா? சரி, ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஊரு சுத்த போனா இப்ப ஏன் சீக்கிரமா வந்துட்டா?
மதியம் ஆக போகுது இல்லையா, தங்கச்சி சாப்பிட்டாளா எடுத்தாளான்னு எதுவும் தெரியல. சும்மா அப்படியே உமாவை பார்த்துக்கிட்டு தங்கச்சிட்டையும் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? ஆமா செல்வா, என் ஹஸ்பண்டுக்கு வேலை கேட்க சொன்னேன் இல்லையா, கேட்டியா?
ஆ கேட்டிருக்கேன் கீதா, நெக்ஸ்ட் மந்த் ரெடி ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே எனக்கும் ஏதாவது வாங்கி கூட, வீட்டில் இருந்திருந்து போர் அடிக்குது. அப்படியே காலையில் மறுபடியும் சேர்ந்தே ஆஃபீஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு வரலாம் இல்லையா? ஓஹோ, கதை அப்படி போகுதோ. சேர்ந்து ஆஃபீஸுக்கு போறீங்களாங்க சேர்ந்து. ம், விட்டுருவேன்னா. ம், சீக்கிரம் போய் போய் பாரு, அவங்க எல்லாம் குளிக்க போகணுன்னுட்டு கிளம்புனாங்க.
ஆ அப்படியா, சரி சரி, அப்ப போட்டு குளிக்க கிளம்புனா என் பொண்டாட்டி எல்லாம் குளம் வெட்டி தான் குளிச்சுக்கிட்டு வருவா. எப்படியோ வர லேட் ஆகும். <laughs>
ஆமா செல்வா, வா வேணில உட்காந்து பேசலாமா?
ஆ ஓ எஸ், அதுக்கு என்ன பேசலாமே.
இதுல இங்கிலி பீஸு வேற, இங்கிலி பீஸு வர்றேன்.
என்ன கீதா, என்னாச்சு?
செல்வா செல்வா.
என்ன கீதா சொல்லு.
அவ எப்படி சொல்லுவா?
உமா.
உமாவே தான். என்ன ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம்?
அது அந்த ஆபீஸுக்கு தான் போனேன், ஒரு ஃபைலை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எடுக்கலான்னு வந்தேன்.
உன் குட்டெல்லாம் வெளியே வந்து ரொம்ப நேரம் ஆகுது. வா வீட்டுக்கு வா.
அது வந்து உமா,
வீட்டுக்கு வா. படம் நம்ம மேல கை கால் நீட்டல, செல்வாபடியே முடிச்சுக்கிட்டா தப்பிச்சோம். ஏண்டி நீ எல்லாம் எவ்வளவு தடவை சொன்னாலும் திருந்தவே மாட்டேங்க. ஒன்ன அங்கேயே போய் கெட.
செல்வம் செல்வம்.
இதா நீச்சல் தெரியுமா?
என்னது, என்ன சொன்ன?
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல உமா, வா வீட்டுக்கு போலாம்.
வா, நீ வீட்டுக்கு வா, பார்க்கலாம் வா.
உமா உமா விட்டுரு உமா உமா உமா.
உனக்கு இப்பதான் உமானி தெரியுதா? வா செல்வம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.